Hi friends, welcome to my channel. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே வர பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்படியே அந்த லைக்கையும் ப்ரெஸ் பண்ணி விட்டுடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் காட்டும். நம்ம சேனலில் யூஸ்ஃபுல்லான நிறைய டிஷ்ஷெல்லாம் இருக்குது. குயிக்காக செய்யக்கூடியது, கம்மி இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு செய்யக்கூடியது, நல்ல யூஸ்ஃபுல்லான நிறைய ரெசிபிஸ் உங்களுக்கு நம்ம சேனலில் இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலில் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம வந்து ரொம்ப டேஸ்ட்டாக குயிக்காக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒரு காலிஃப்ளவர் பூவை நல்லா மீடியம் சைஸ் பீசஸாக கட் பண்ணி க்ளீன் பண்ணி ரெண்டு மூணு டைம் நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு வெந்நீரை கொதிக்க விட்டு அதில் அந்த பூவை போட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் கல் உப்பு போட்டு ஒரு கொதி வந்த உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து ஃபில்டர் பண்ணி ஆறுனதுக்கப்புறம் இன்னும் ஒரு டைம் நீங்கள் பச்சை தண்ணியை ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. இந்த அளவுக்கு க்ளீன் பண்ணிங்கன்னா தான் அதில் சின்ன சின்ன பூச்சி புழுவெலாம் இருக்கும். உள்ளே இருக்கிற பூச்சி புழுலாம் உங்களுக்கு வந்து க்ளீன் ஆகிடும். ரொம்ப வேக விட்டுடாதீங்க. இந்த மாதிரி க்ளீன் பண்ணி தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துட்டு அதில் இப்போ நீங்கள் கால் கிலோ அளவுக்கு எடுக்கிறீங்கன்னா மூணு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, மூணு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு அதில் தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு சில்லி பவுட்ரு சேர்த்து அரை எலுமிச்சம்பழம் நல்லா ஜூஸாக புழிஞ்சி அதில் ஊற்றிட்டு முக்கால் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்குங்க. போட்டுட்டு ஓமம் ஒரு ஸ்பூன் ஓமத்தை நல்லா கையில் வச்சு இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி அதில் சேர்த்துக்குங்க. இதெல்லாம் இந்த மாதிரி சேர்த்திங்கன்னா இது வந்து டேஸ்ட்டு உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது எல்லாமும் சேர்ந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்து ஒரு பத்து இருபது நிமிஷம் நீங்கள் ஊற விட்டு இதை வந்து நீங்கள் செஞ்சிங்கன்னா நல்லா அதில் அந்த போட்டிருக்கிற மசாலா, இந்த எலுமிச்சம்பழ ஜூஸு இதெல்லாம் நல்லா அதில் கோட்டாகி உங்களுக்கு நல்லா ஜூஸியாக ஊறி இருக்கும். இதில் வந்து தண்ணி ஊற்றி பிசையாதீங்க. காலிஃப்ளவரில் இருக்கிற ஈரமே போதும். சப்போஸ் உங்களுக்கு தண்ணி பத்தலை அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னாக்கா சும்மா லைட்டாக தெளித்து விட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது. இந்த மசாலா நம்ம போட்டிருக்கிற மாவு எல்லாம் அதில் வந்து கோட்டாகிற மாரி இருந்தால் போதும். இதில் நம்ம லெமன் ஜூஸும் ஊற்றுறதுனால நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. இதை மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்குங்க. மிக்ஸ் பண்ணும்போது இந்த மாதிரி லாஸ்ட்டில் சேர்த்திங்கன்னா ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த லெவலில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குங்க. தண்ணி நிறையா ஊற்றிடாதீங்க. இப்போ இது வந்து குறைஞ்சபட்சம் ஒரு பத்து நிமிஷமாவது இதை நீங்கள் ஊற விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதை வந்து பொரித்து எடுத்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு உள்ளார எல்லாம் ஊறி டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். பத்து நிமிஷம் இதை ஊற விட்டுட்டு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி நல்லா எண்ணெயை காய வச்சு நீங்கள் ஒன்று ஒன்றா போட்டு நல்ல தீயை ஹையில் வச்சுக்கிங்க. இது வந்து நல்லா ஸ்க்ரிப்பாக வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். உங்களுக்கு நல்லா ஸ்கிரிப்பியாக வேணும் அப்படின்னாக்கா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒன்று ஒன்றா தனித்தனியாக இந்த மாதிரி போட்டு கொஞ்சம் டைம் எடுத்து இதை பொரித்து எடுத்திங்கன்னா நல்லா ஸ்கிரிப்பாக இருக்கும் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு. இது பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதில் போட்டிருக்கிற மசாலா, இந்த ஓமத்தோட ஃப்ளேவரு, லெமனோட அந்த புளிப்பு சுவை, உப்பு, காரம் இதெல்லாம் அந்த ஊறும் போதே உங்களுக்கு உள்ளே இறங்கிட்டதுனால நல்லா சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு, டீ டைம் ஸ்நாக்ஸுக்கு ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷன். நல்லா ஸ்கிரிப்பாக மட்டும் இதை பொரித்து எடுத்துக்குங்க. இது அதிகப்படியாக நீங்கள் செய்கிறீங்கன்னா இந்த மெஷர்மெண்ட் அளவுகளை கூட்டி குறைச்சி நீங்கள் சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா ஒரு சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்கும் ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷன். ஸ்நாக்ஸாக சாப்பிட்றதுக்கும் குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மெத்தடில் இந்த மெஷர்மெண்ட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட்ஸை வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.